யூதேயாவின் Bethlehem நகரம் மக்கள் கணக்கெடுப்பால் நெரிசலாக இருந்த ஒரு குளிர்ந்த இரவு. யோசேப்பும் கர்ப்பிணியான மரியாவும் ஓய்வெடுக்க ஓரிடம் தேடி நகரம் முழுவதும் நடந்தனர். எங்கு சென்றாலும் ஒரே பதில், இடமே இல்லை. பயணத்தால் சோர்ந்து மரியாவின் பிரசவ வலி அதிகரிக்க யோசேப்பு பதட்டத்துடன் இன்னொரு விடுதியின் கதவை தட்டினார். வயதான காவலர் உள்ளே அறைகள் இல்லையெனினும் பின்புற மாடு தங்குமிடத்தை தங்க இடமாகச் சுட்டிக்காட்டினார். அந்த எளிய கூரையில் மண் வாசனை, வைக்கோல், ஆடுகளின் மெதுவான ஒலிகள் அவை அனைத்தும் அந்த இரவின் புனித அமைதியோடு கலந்தன. அங்கேயே மரியா ஒரு சிறு குழந்தையை பெற்றாள், உலகத்தின் இரட்சகரான இயேசு. யோசேப்பு அருகிலிருந்த பசும்பால பள்ளியில் குழந்தையை மெதுவாக வைத்தார். அந்த பள்ளி அந்த இரவு அரச சிங்காசனத்தை விட உயர்ந்தது. அப்போது ஒரு பிரகாசமான நட்சத்திரம் வானத்தில் ஒளிர்ந்தது. அருகிலிருந்த மேய்ப்பர்கள் அந்த ஒளியை பார்த்து வந்தனர். வான்தூதர்கள் அறிவித்த செய்தியின்படி உலக இரட்சகன் எளிய மாடு தங்குமிடத்திலே பிறந்திருப்பதை அவர்கள் நேரில் கண்டனர். மரியா மற்றும் யோசேப்பு குழந்தையை பார்த்து கொண்டிருந்த அமைதியில் அவர்கள் தங்கள் சிறு பரிசுகளையும் ஆசிகளையும் வழங்கினர். இயேசு ஏன் அங்கே பிறந்தார்? அந்த இரவு உலகத்துக்கு ஒரு உண்மையைச் சொன்னது: தாழ்மையே உண்மையான மகத்துவம். கடவுளின் அன்பு அரண்மனைகளில் மட்டுமில்லை, சாதாரண மனிதர்களின் சாதாரண இடங்களிலும் திகழ்கிறது. அதனால்தான் உலகத்தின் ஒளி மிக எளிய ஆட்டு மாட்டுத் தங்குமிடத்தில் பிறந்தார்.